வாங்க, ஒரு சின்ன கற்பனை பயணத்துக்கு போலாம். நம்ம கையில ஒரு கால பெட்டகம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை திறந்தா உள்ள இருந்து தூசி படிஞ்ச ஒரு பத்திரிக்கை வருது. ஆனா அது வெறும் காகிதம் இல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷத்து சிங்கப்பூருக்கு நம்மள கூட்டிட்டு போற ஒரு கதவு. ஒரு சமூகத்தோட லட்சியத்தையும் அவங்களோட ஒன்றுபட்ட முயற்சியையும் சொல்ல போற ஒரு கதை. சரி, அந்த பெட்டகத்தை திறந்தா நமக்கு என்ன கிடைக்குது? இதோ இந்த முன்னேற்றம் பத்திரிகை தான். இது வெறும் ஒரு செய்தி மடல் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ஒரு இளைஞர் சமூகம் எவ்வளவு துடிப்போட இருந்துச்சுன்னு காட்டுற ஒரு வரலாற்று ஆவணம் இது. அப்போ இவங்களோட நோக்கம்தான் என்ன? அதுக்கு இந்த ஒரு வரி போதும். சிறப்பு விருந்தினர் சிறு ஜி கண்ணப்பன் சொன்னது போல, சமுதாயத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக தமிழ் இளைஞர்கள். இது வெறும் பாராட்டில்ல, இது ஒரு பெரிய பொறுப்பா அவங்க கையில கொடுத்திருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய பின்னணி இருக்கு தெரியுமா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷத்த ஐக்கிய நாடுகள் சபை சர்வதேச இளைஞர் ஆண்டா அறிவிச்சிருந்தது. இந்த உலகளாவிய அழைப்புக்கு சிங்கப்பூரோட தமிழர் பேரவை இளைஞர் அணி ரொம்பவே தீவிரமா பதில் சொன்னாங்க. அவங்க செஞ்ச எல்லா வேலைகளுக்கும் எது அச்சாணியா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அது கல்விதான். அதுதான் அவங்களோட எல்லா முயற்சிகளுக்கும் அடித்தளமா இருந்திருக்கு. பாருங்க, அவங்க முயற்சிக்கு கிடைச்ச முதல் பலன் இது. கல்வி திட்டத்தில் நூறு சதவீத வெற்றி. இது வெறும் வார்த்தைகள் இல்ல. உட்லண்ட்ஸ் பகுதியில் இருந்த பல குடும்பங்களுக்கு இது ஒரு புது நம்பிக்கையோட தொடக்கம். ஆனா இந்த வெற்றி ஒரே நாள்ல கிடைச்சதில்ல. அதுக்கு பின்னால ஒரு படிப்படியான வளர்ச்சி இருக்கு. முதல்ல ஒரு சின்ன முன்னோட்டத் திட்டமா ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நாடு தழுவிய கல்வி உதவி திட்டமா வளர்ந்து நூத்துக்கணக்கான மாணவர்களை போய் சேர்ந்திருக்கு. அந்த வளர்ச்சிக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும்னா அது இதுதான், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. இது வெறும் எண்ணிக்கை இல்ல. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு இளம் மனங்கள், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கனவுகள் இந்த ஒரு சமூக முயற்சியால நேரடியா பயனடைஞ்சிருக்கு. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இருநூத்தி அறுபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு உதவ கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது தன்னார்வலர்கள் முன் வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு தன்னார்வலர் மாதிரி. இது ஒரு திட்டமா இல்ல, ஒரு மக்கள் இயக்கமாவே மாறியிருக்கு. கல்விக்கு ஒரு வலுவான அடித்தளம் போட்டதுக்கு அப்புறம் அவங்களோட அடுத்த இலக்கு என்னவா இருந்துச்சு? இளைஞர்களை வெறும் மாணவர்களா மட்டும் பார்க்காம நாளைய தலைவர்களா உருவாக்குறது தான். அவங்களோட பார்வை நம்ம ஊர் எல்லையை தாண்டி உலக அரங்கையே பார்த்திருக்கு. இது அவங்க எப்படி செஞ்சாங்கன்னா ரெண்டு வழியில. ஒன்னு, நம்ம ஊர்லயே கருத்தரங்கங்கள் நடத்தி திறமைய வளர்த்தாங்க. இன்னொன்னு, ஜப்பான் ஆசியான் இளைஞர் கப்பல் மாதிரியான மதிப்புமிக்க சர்வதேச வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இந்த வாய்ப்புகள் எல்லாம் வெறும் அறிவிப்புகளா மட்டும் இல்ல, அதுல நிஜமாவே நம்ம இளைஞர்கள் சாதிச்சாங்க. இங்க பாருங்க, திரு ஜி கந்தசாமி, திரு இளங்கோவன்னு இந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த வருஷத்தோட வெற்றிக்கு ஒரு சாட்சி.
அவங்களோட பார்வை அவங்க சமூகத்தோட மட்டும் நிக்கல. பாருங்க, தேசிய அளவுல நடந்த இளைஞர் தலைமைத்துவ பயிற்சி முகாமுக்கு இருபது பேர் அனுப்பியிருக்காங்க. இது மூலியமா சிங்கப்பூரோட பரந்த இளைஞர் சமூகத்தோட தங்களை இணைச்சிக்கிட்டாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம்! சரி, படிப்பு, தலைமைத்துவம் எல்லாம் ஒரு பக்கம். ஆனா ஒரு அமைப்பை எப்பவும் உயிர்ப்போட ஒன்னா வச்சிருக்கிறது எது? அதுதான் கலாச்சாரம், சமூகம், இணைப்பு. இப்ப அவங்க எப்படி நட்ப வளர்த்து நம்ம பாரம்பரியத்தை கொண்டாடுனாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சமூகத்தை எது உண்மையிலேயே ஒன்னா பிணைச்சு வைக்குது? பெரிய பெரிய திட்டங்களா, இல்ல தலைமைத்துவ பயிற்சிகளா? ஒருவேளை பதில் இதைவிட ரொம்ப எளிமையான, சந்தோஷமான ஒன்னா இருக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இது. குசுத்தீவுல ஒரு நாள். இது வெறும் சுற்றுலா இல்ல. அங்க பலூனை ஷேவ் பண்றது, சராட்ஸ்னு ஒரே கொண்டாட்டம் தான். இந்த மாதிரி தருணங்கள்ல தான் உண்மையான நட்பும் பிணைப்பும் உருவாகும், இல்லையா? அது மட்டும் இல்ல, மோகன் குணா நைட் மாதிரி கலை நிகழ்ச்சிகள், புத்தகம் வெளியீடுகள், அனல் பறக்கிற விவாதங்கள்னு அவங்களோட செயல்பாடுகள் ரொம்பவே விரிவானதா இருந்துச்சு. இது ஒவ்வொன்னும் திறமைகளை வெளிப்படுத்தவும் சமூக பிணைப்பு வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பா அமைஞ்சது. கடைசியா, இந்த இளைஞர் அணி நிகழ்காலத்துல மட்டும் வாழல. அவங்களோட ஒவ்வொரு செயலும் எதிர்காலத்தை நோக்கிய ஒரு முதலீடாதான் இருந்துச்சு. இப்போ நாம அவங்களோட தொலைநோக்கு பார்வைய பத்தி பார்க்கலாம். அப்போதைய மூத்த தலைமுறை இந்த இளைஞர்கள் மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருந்தாங்க தெரியுமா? ஒரு பள்ளி முதல்வர் திருமதி உர்சுலா குவா சொன்ன இந்த வார்த்தைகளை கேளுங்க. இது வெறும் நம்பிக்கை இல்ல, அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் பொறுப்பு.
அவங்களோட தொலைநோக்குக்கு இதைவிட ஒரு பெரிய சாட்சி இருக்கவே முடியாது. இத பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேயே இளைஞரணிக்கு கம்ப்யூட்டர். நம்ப முடியுதா? பலரும் இத நினைச்சு கூட பார்க்காத ஒரு காலகட்டம் அது.
இன்னைக்கு இதோட ஸ்பெக்ஸ பார்த்தா நமக்கு சிரிப்பு வரலாம். வெறும் அறுபத்தி நாலு கிலோபைட் ரேம், ரெண்டு ஃபிளாப்பி டிஸ்க் டிரைவ். ஆனா யோசிச்சு பாருங்க, நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ஒரு இளைஞர் அமைப்புக்கு இது எவ்ளோ பெரிய விஷயம். இது ஒரு டைம் மிஷின் ஏறி எதிர்காலத்துக்கு போன மாதிரி ஒரு புரட்சிகரமான முதலீடு. அவங்க இந்த கம்ப்யூட்டரை சும்மா ஷோகேஸ்ல வைக்க வாங்கல. அவங்களோட நிர்வாகத்தை இன்னும் சிறப்பாக்க, அவங்க கல்வி உதவி திட்டத்தை இன்னும் திறமையா நடத்த இத பயன்படுத்த போறதா சொல்லிருக்காங்க. எவ்ளோ ஒரு தெளிவான திட்டம் பாருங்க. தொழில்நுட்பத்தை ஒரு கருவியா பார்த்திருக்காங்க.
நாம பார்த்தது எல்லாமே வெறும் ஒரே ஒரு வருஷத்துல நடந்த விஷயங்கள். அப்போ ஒரு பாரம்பரியத்தை, ஒரு மரபை உருவாக்க உண்மையில என்னதான் தேவை? ஒருவேளை அது தெளிவான ஒரு பார்வை, நூத்துக்கணக்கானோரின் ஒன்றுபட்ட உழைப்பு, அப்புறம் நம்ம சமுதாயத்தின் மேல நாம வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ் கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் இதுதான்.